கர்த்தர் நல்லவர், ஆமென். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த கிருபையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியான தேவனே, நீர் என்னோடு கூட இடைப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்கு வேண்டிய வார்த்தைகளை நீர் தாமே ஏற்படுத்தி தந்தருள வேண்டுமாய் சமூகத்தில் கேட்கிற தகப்பனே, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி, இரக்கங்களுக்காக நன்றி, உம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, நீர் பேசும், அதை நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், ஆமென், ஆமென். கர்த்தர் எல்லா நேரத்திலும் ஒரு நல்லவராகவே இருக்கிறார். இன்னைக்கு என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னா, உங்கள் பிரச்சனைகளை மேற்கொள்வது எப்படி? உங்கள் பிரச்சனைகளை மேற்கொள்வது எப்படி? சரி, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாராவது இருக்கா? எனக்கு உலகத்துல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? எந்த மனுஷனும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எல்லா மனுஷனுக்கும் ஏதோ விதமான பிரச்சனைகளை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம பிரச்சனையோட வாழணுங்கிறது தேவனோட சித்தம் கிடையாது. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு ஜெயிப்பது என்பதை குறித்து தான் இன்னைக்கு என்ன செய்ய போறோம், தியானிக்க இருக்க போறோம். சரி, ரைட். பைபிள் வந்து ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். எபிரேயர் பத்து இருபத்தி மூன்று.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம்.
ம் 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 ஒரு உறுதியா இருக்க கடவோம்.
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
வாக்குத்தத்தம் பண்ணினவர்
உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
உண்மை உள்ளவராக இருக்கிறாரே. ஆமென். வாக்குத்தத்தம் பண்ண பண்ண தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வசனத்தை அர்த்தம் என்ன? ஒரு காரியத்தை குறிச்சு என்ன பண்றீங்க, அறிக்கையிடுறீங்க. ஒரு காரியத்தை குறிச்சு என்ன பண்றீங்க, சொல்றீங்க. நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு வியாதி வராது அப்படின்னு சொல்றீங்க. இயேசு நாமத்தில் வியாதியை நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கிறப்போ ஆனா வருது, என்ன செய்யறது? சமாதானத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க, ஜெபம் பண்றீங்க. ஆனா குடும்பத்துல சமாதான குலைச்சல் இருக்கு. அப்ப என்ன பண்றது? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா கடன் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அப்ப என்ன இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம என்ன செய்யணும்?
இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, வாக்குத்தத்தம் பண்ணியவர் யாருங்க? நம்முடைய தேவன்.
உண்மை.
அவர் உண்மையுள்ளவர். நம்முடைய கண்களை எது மேல நம்ம பதிக்கணும்? இந்த மாதிரி சூழ்நிலையில வாக்கு தத்தத்தின் மேல என்ன செய்யணும்? நம்ம கண்களை என்ன செய்யணும்? பதித்து வைக்க வேண்டும். சூழ்நிலை மேல இல்லைங்க. சூழ்நிலைகள் வந்து எப்படி இருக்கு? நம்மளுக்கு எதிராக இருக்கு. சூழ்நிலைங்க மேல என்ன செய்யாத, உங்க கண் எக்காரணத்துக்கு கொண்டு என்ன செய்யாதீங்க, பதுக்கி வைக்காம அந்த வாக்கு தத்தம் பண்ண அந்த தேவன் மேல என்ன செய்யுங்க, உங்கள் கண்களை பதித்து வையுங்கள். அவர் என்ன சொன்னாரோ அதையே நீங்க என்ன பண்ணுங்க, சொல்லிட்டு இருங்க. அவர் என்ன சொன்னாரு? சமாதானத்தை உங்களுக்கு என்ன செய்யற, வைத்து போகிறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த சமாதானத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? வைத்து போயிருக்கிறார். ஆகவே நான் சமாதானத்தோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. ஒருவேளை சமாதானம் இல்லைன்னாலும் கூட, சமாதானத்துக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை இல்லைன்னு கூட சூழ்நிலைகள் பார்க்காம நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. அவர் வாக்கு தத்தம் பண்ண பண்ணியவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே என்ன பண்ணுங்க, அந்த சூழ்நிலையை பார்க்காம நீங்க சொன்னதை மாற்றாமல் அதையே சொல்லுங்க. இயேசு நாமத்தில் என் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது எக்காரணத்தை கொண்டு என்ன செய்யாதீங்க, அந்த அறிக்கையிலிருந்து என்ன செய்யாதீங்க, மாற்றாதீங்க. என்னங்க நாளுக்கு நாள் சமாதானம் போய் குறைஞ்சிட்டே இருக்குங்க, குடும்பத்துல சமாதானமே இல்லை ஆ அப்படி சொல்லக்கூடாது. ஒருவேளை சமாதானம் கீழே போயிட்டு இருக்கலாம், ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட உங்க வார்த்தை என்ன செய்யாதீங்க, மாத்தாதீங்க. உங்க அறிக்கை என்ன செய்யாதீங்க, மாத்தாதீங்க. ஏன்னா அவர் வாக்குத்தத்தம் பண்ணி பண்ணியவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். சமாதானத்துக்கு உண்டான ஆக்கினையை அவர் சிலுவையின் மேல் ஏற்றுக்கொண்டார். ஆகவே நீங்க சமாதானத்தோட இருக்க வேண்டும். ஆகவே நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்ந்து அந்த காரியத்தையே நீங்க என்ன பண்ணுங்க, அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். ஏன்னா நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட தேவன்னா இல்லாதவைகளை இருக்கிறதாக அழைக்கிற தேவன். நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட ஆண்டவர்? இல்லாதவைகளை இருக்கிறதாக அழைக்கிற தேவன். பாருங்க, ஆதியில தேவன் உலகத்தை உண்டாக்குறப்போ ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்தது. ஆனா தேவன் என்ன பண்ணாரு? ஐயோ என்னது ஒழுங்கின்மை வெறுமையா இருக்கு, என்ன பூமி இப்படி இருக்கே அப்படின்னு சொன்னாரா? அவருக்கு என்ன வேணுமோ எப்படி வேணுமோ அதன்படி தன்னோட வார்த்தையை பயன்படுத்தினார், சொன்னார்.
ஒழுங்கின்மையா வெறுமையா இருக்கிற உலகத்தை ஆண்டவர் என்ன சொன்னார்? சொன்னார், ஜலம் ஒரு இடத்துல சேர கடவுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு? சொன்னாரு. அதன்படி என்னாச்சு? அது நடந்தது. அதே போலதான் இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு இல்லை. எது இல்லை? சமாதானம் இல்லை, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, செழிப்பு இல்லை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இல்லை, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இல்லை. அதையே சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும்? இதெல்லாம் இல்லை. அப்ப என்ன வேணும்? என்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற விதத்தில் அதை அழைத்தால் அது உங்களுக்கு வரும். இப்ப சமாதானம் சமாதானம் சொல்லிட்டு இருக்க கூடாது. சமாதானம் என்னுடையது, ஆகவே சமாதானத்தை இல்லாத ஒன்றை இயேசு நாமத்தில் வா என்று சொல்லுகிறேன். அது என்னோட வாழ்க்கையிலே வரும், உங்கள் வாழ்க்கையில வரும். இப்ப வியாதியா இருக்கிறோம், வியாதி பத்தியே பேசுறதை விட்டுட்டு இயேசு நாமத்தில் வியாதியே என்னை விட்டு போ அப்படின்னு சொன்னீங்கன்னா வியாதி உங்களை விட்டு போகும். இப்ப இல்லாதது என்ன? சுகம். அந்த இல்லாததை என்ன பண்ணணும்? இயேசு நாமத்துல ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுங்க, நம்ம என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்றோம்? இந்த சூழ்நிலை மேல கண்ணை வைக்கிறோம். என்னப்பா இப்படி ஆகி போச்சு, சூழ்நிலைகள் வந்து ரொம்ப தாறுமாறா இருக்கு, நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுன்னு நினைக்கிறோம். சொல்றது ஒண்ணு இல்ல, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. ஆனா தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, அந்த சூழ்நிலை மேல என்ன பண்ணாதீங்க, உங்க கண்கள் வைக்காம தேவன் உங்களுக்காக கொடுத்த வாக்குத்தத்தத்தை மேல என்ன பண்ணுங்க, கண்களை பதித்து வைக்க வேண்டும். இது நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பாக்குறப்போ ஆபிரகாம் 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 இருபத்தி எட்டு வயசுல முப்பது வயசுல முப்பத்தஞ்சு வயசுல குழந்தை பிறக்கல. வயதான காலத்துல என்ன செஞ்சா, தன்னுடைய குழந்தை என்ன செஞ்சா, பெற்று எடுத்தான். பாருங்க, ரோமர் நாலு பதினேழுல வாசிங்க பார்க்கலாம். ரோமர் நாலு பதினேழுல வாசிங்க பார்க்கலாம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன்
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி
என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற
ம் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவனா இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான்.
தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
ஆமென். இதுல இருந்து என்ன தெரியுது பாருங்க, ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணார். அப்ப அவன் பிள்ளை இருந்ததா? இல்ல அடுத்த வருஷம் வந்ததா? இல்ல.
அப்போ கண்களை ஆபிரகாம் எதை மேல வச்சிருந்தா பாருங்க, அவர் சொன்ன வாக்கு தத்துவத்தை, அவர் சொன்ன வசனத்தை மேல என்ன பண்ணாரு? நோக்கி பார்த்தான். இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அழைத்தான். இப்ப இல்ல, ஆனா வரும். இப்போ இல்ல, ஆனா என்ன பண்ணது? வரும். ஆண்டவர் கூட என்ன பண்ண, பேரு கூட மாத்தி விட்டார். ஆபிரகாம் இருந்த நபரை ஆபிரகாம் என்று என்ன செஞ்சாரு? பேரு மாத்தினாரு. ஏன் பேர் மாத்தினாரு? ஆபிரகாம் என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் பண்ணா, ஆபிரகாம் என்ன அர்த்தம் அதுக்கு? சகல ஜனங்களுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ எல்லாரும் என்ன பண்ணாங்க? பேரு மாத்தணும்னு என்ன எல்லாரும் எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க? சகல ஜனங்களுக்கு தகப்பன், சகல ஜனங்களுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருப்பாங்க. அப்படி கூப்பிடுறப்ப இவனுக்குள்ள என்ன இருக்கு? ஒரு மாற்றம் வந்திருக்கும். இவனை தொடர்ந்து என்ன செஞ்சிருப்பான்? விசுவாசிட்டு இருப்பான். விசுவாசிச்சு அதையே அறிக்கை செஞ்சிருப்பான். இல்லாத வேலைகளை இருக்கிறவர்களாக ஆபிரகாம் அழைத்தான். அதன்படியே அவனுக்கு சந்ததி ஏற்படுத்தப்பட்டது. இன்னைக்கு நாம அதாங்க செய்யணும். இன்னைக்கு என்ன செய்யணும்? நாம தான் செய்யணும். இப்படிதான் செய்யணும். உள்ளைகளை உள்ளவைகளை நம்ம என்ன செய்யணும்? அவமாக்கணும். இப்ப எது இருக்கு? சண்டைகள் இருக்கா? சண்டை என்ன செய்யணும்? அவமாக்கணும். பிரச்சனை இருக்கா? பிரச்சனை என்ன செய்யணும்? அவமாக்கணும். தோல்வி இருக்கா? தோல்வி என்ன செய்யுங்க? அவமாக்குங்க. அவமாக்கி இல்லாத ஒன்றை நீங்க என்ன செய்யணும்? வர வைக்க வேண்டும். இல்ல அப்படிங்கறதுக்காக இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அது இருக்கு, ஆவிக்குரிய ரீதியில வந்து அது இருக்கு. உங்க கண்களுக்கு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை வந்து என்ன பண்ணுங்க? உங்கள் வாயின் வார்த்தையின் மூலமாக, விசுவாச வார்த்தையின் மூலமாக வாக்குத்தத்தத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க? சொல்லுங்க. அப்படி சொல்றப்ப உங்களுக்கு என்ன நடக்கும்? நீங்க விரும்பிய காரியம் வந்து சேரும். நீங்க விரும்பியதை என்ன செய்ய முடியும்? நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதாங்க ஆபிரகாம் பண்ணாரு. இதுதான் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? பண்ணாரு. சில நேரத்துல வந்து ஒரு காரியத்துக்காக நாம் ஜெபிக்கிறோம், ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், ஒரு காரியத்துக்காக என்ன செய்யறோம்? நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த நேரம் பார்த்து பிசாசானவன் என்ன பண்ணுவா? இதெல்லாம் உனக்கு நடக்காது, இதெல்லாம் உனக்கு நடக்காது, ஏன் தேவையில்லாம என்ன பண்ற, இது இப்ப இது இது பத்தி என்ன பண்ற, யோசிச்சுட்டு இருக்க, தூக்கி போட்டு வேற வேலை பாரு அப்படின்னு சொல்லி சில நேரத்துல வந்து உங்களோட கூட பேசலாம். இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்கறீங்களா? என் கூட பேசலாம், அதனால தான் சொல்றேன். என்ன பண்ணலாம்? பேசலாம். பாருங்க, ஆபிரகாமுக்கு என்னாச்சு? வயசாயிருச்சு. இருக்கு. சாராளுக்கு வந்து வயசாயிருச்சு, கர்ப்பம் செத்து போச்சு. பிசாசு சொல்லியிருப்பான், இப்ப உனக்கு கர்ப்பம் செத்து போச்சு, உனக்கு வயசாகி போச்சு, இதுக்கப்புறம் எங்கப்பா பிள்ளை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி பிசாசானவன் என்ன பண்ணிருக்கான்? பேசியிருக்கலாம், பேசியிருப்பான்னு நினைக்கிறேன், கண்டிப்பா பேசியிருப்பான். ஆனா தேவன் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னபடி என்ன பண்ணாரு? கொடுத்தார். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணுல வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல இருந்து ரெண்டு வரைக்கும் வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல இருந்து ரெண்டு.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார்.
ம் ம்
கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார்.
ம் ம்
ஆபிர ஆபிராம் ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில்
ஆபிரகாம் முதிர் வயதியாக இருக்கையில் ஆ
இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
ம் பாருங்க, முதிர் வயதுல வந்து ஒரு குமாரனை பெற்றாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பெற்றார்.
அவர் வாக்குத்தன்னை வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு. அதையே நீங்க என்ன பண்ணுங்க, நோக்கி பார்த்துட்டே இருங்க. சிங்கிள் ஐயா இருக்குங்க. எப்படி இருக்கணும்? சிங்கிள் ஐயா இருக்கும். அந்த சிங்கிள் ஐ தான் என்ன செய்ய முடியும், நம்ம என்ன செய்ய முடியும், மேல நம்ம தூக்கிட்டு வரும். சரி, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். சில நேரத்துல வந்து துக்ககரமான சம்பவம் நடக்குது. யோபு சொல்றேன் பாத்தீங்களா, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார்னு சொல்லி யோபு ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல அமேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. அது அவன் சொன்னதுதான். ஆனா பைபிள் யாக்கோபு என்ன சொல்லுது, ஒண்ணு பதினேழு வாசிங்க. சில நேரத்துல வந்து பிசாசு அந்த யோபு சொன்னதெல்லாம் நினைப்போட்டலாம். ஆனா யாக்கோபு ஒண்ணு பதினேழு என்ன சொல்லப்பட்டிருக்கு பாசுங்க.
நன்மையான எந்த ஈவும்
நன்மையான
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி
பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ஜோதிகள் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
இறங்கி வருகிறது.
பாருங்க, நன்மையான எந்த ஈவும் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருக்கே சோத்திரங்கிறது யோபோட ஸ்டேட்மெண்ட்டை தவிர்த்து கர்த்தரோட ஸ்டேட்மெண்ட் கிடையவே கிடையாது. சில நேரத்துல இந்த வசனத்தை நினைப்போட்டி என்ன பண்ணுவா பிசாசு வந்து என்ன செய்வா, கீழே உள்ள பாப்பா. ஆனா பரலோகத்துல எல்லாமே என்ன இருக்கு, நன்மையான ஈவு தான் இருக்கு, பூரணமான வரங்கள் தான் இருக்குன்னு சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. சரி, நான் சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா இயேசு எப்படி டீல் பண்ணாருன்னு சொல்லி பார்க்கலாம். இயேசு வந்து எப்படி டீல் பண்ணாருன்னு சொல்லி பார்க்கலாம். லூக்கா நாலாம் அதிகாரத்துக்கு போங்க. லூக்கா நாலு. இயேசு வந்து பிசாசினால் சோதிக்கப்பட்ட பொழுது அவர் பேசின வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஒண்ணுல ரெண்டு,
நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களில் அவர் ஒன்றும் புசியாதிருந்தார். அந்த நாட்கள் முடிந்த பின்பு
சரி மூணுல இருந்து வாசிங்க. மூணுல இருந்து வாசிங்க.
அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் என்றார்.
ம் ம் ம்
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் ம் தேவனுடைய வார்த்தையினாலே மனிதன் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். பிசாசு வந்து என்ன சொல்றான், நீங்க தேவனோட குமாரன் தானே, நீ தேவனோட குமாரன் தானே, இந்த கல்லை என்ன பண்ணுங்க, அப்பமாக்குங்க.
அப்பமாக
நிறைய நேரத்துல பிசாசு வந்து இது மாதிரி எல்லாம் பேசுவான். சில நேரத்துல என்ன பண்ணுவான், நம்ம என்ன பண்ணுவான், சோதிப்பான். உடனே வந்து என்ன செய்யக்கூடாது, அப்படியா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய இறங்கிடக்கூடாது. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாரு, என்ன சொல்றாருங்க, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினால் மனிதன் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுத வைக்கப்பட்டிருக்கிறது.
பிழைப்பார்.
ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை வர நேரத்துல இயேசுவானவர் வந்து எப்படி அந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து ஹேண்டில் பண்றாரு பாருங்க, எப்படி சமாளிக்கிறாருன்னு பாருங்க. அப்போ நம்ம எழுதப்பட்டிருக்கிறதே அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் என்ன செய்ய முடியாது, நம்ம எடுத்துக்க முடியாது. நல்லா யோசிச்சு யோசிச்சு நலமானது என்ன செய்யணுமோ சூஸ் பண்ணணும். நலமானது என்ன பண்ணணுமோ சூஸ் பண்ண பழகணும். என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு, கல்லை அப்பமாக்கும். அவன் சொல்லி நான் கேட்கிற அவசியம் கிடையாது. ஆமா, எழுதப்பட்டிருக்க உண்மைதான். கத்தர் கொடுத்தார் கத்தர் எடுத்தாருன்னு சொன்னது உண்மைதான். யார் சொன்னது? யார் சொன்னது இருக்கு? யார் சொன்னது இருக்கு? யோபு சொன்னது. அது கர்த்தருடைய வார்த்தைகள் கிடையாது. கத்தர் கொடுத்தார் கத்தர் எடுத்தார் கர்த்தருடைய வார்த்தைகள் கிடையாது. யோபு சொன்ன ஒரு தியரி. ஆனா வேதம் என்ன சொல்வது? நன்மையான ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து ஜோதிகள் பிடாவிலிருந்து இறங்கி வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எதை விசுவாசிக்கிறது? இப்படிதான் என்ன பண்ணுவான் பிசாசு வந்து சோதிப்பான். கத்தர் கொடுத்தார் கத்தர் எடுத்தார்னு சொல்லி சோதிப்பான். ஆனா வேத வசனம் எப்படி சொல்லுது? கத்தர் யார் என்கிற அறிவை நம்ம என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, ரைட், அடுத்து வாங்க, தொடர்ந்து வாசிங்க. பின்பு
பின்பு பிசாசு அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் ஒரு நிமிஷத்திலே அவருக்கு காண்பித்து, இவைகள் எல்லாவற்றின் மேலும் உள்ள அதிகாரத்தையும் இவைகளின் மகிமையையும் உமக்கு தருவேன்.
ம் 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 ம்
இவைகள் எனக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
எனக்கு இஷ்டமானவனுக்கு இவைகளை கொடுக்கிறேன்.
ம்
நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும் என்று சொன்னான்.
ம் ம் அதுக்கு ஆண்டவரோட இயேசு என்ன சொல்றாரு பாருங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாக செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் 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 எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, இந்த பிசாசு வந்து சொல்றான், இந்த உலகம் வந்து எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் எப்ப ஒப்பு கொடுக்கப்பட்டது? ஆதாம் வந்து என்ன பண்ணிட்டா, பிசாசு கிட்ட என்ன பண்ணிட்ட, இந்த உலகத்தை வந்து தார வாத்திட்டான். தார வார்த்தை கொடுத்தாச்சு. பிசாசு கையில இந்த உலகம் இருக்கு. இப்ப அவன் சொல்றான், என்ன வந்து என்ன செய்யணும், வணங்கினீன்னா இதுக்குண்டான மகிமையும் எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன், நான் உனக்கு என்ன செய்வேன், கொடுப்பேன்.
நீ என்னை பணிந்து கொள்.
அதுக்கு நீ ஒன்னே ஒண்ணு செய்யணும், என்ன பண்ணணும், பணிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு?
இயேசு என்ன சொன்னாரு? உன் தேவனாய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொள்வாயாக. எப்படி பிரச்சனை வந்து இப்ப டீல் பண்றாரு பாத்தீங்களா? நம்ம வசனம் வந்து சில நேரத்துல நெகட்டிவா கூட சில நேரத்துல நம்ம பிசாசு என்ன பண்ண எடுத்து பேசுவோம். அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்? பாசிட்டிவா என்ன பண்ணணும்? பேசணும். கர்த்தர் தாங்க இந்த வியாதி கொடுத்தாரு, கர்த்தர் தான் இந்த வியாதியை கொடுத்தான்னு சொல்லி யாரோ காதுல வந்து ஓதுவாங்க. கர்த்தர் தான் எனக்கு வியாதி அனுமதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி சிலர் காதுல வந்து ஓதுவாங்க. அந்த நேரத்துல வந்து உடனே என்ன சொல்லணும்? அப்பாலே இப்போ சாத்தானே, கர்த்தர் ஒரு போலும் வியாதி தருகிற தேவன் அல்ல, அவரு தழும்புகளா நான் சுகமானேன் அப்படின்னு சொல்லி வசனத்தை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும். இப்படிதாங்க என்ன பண்ணணும்? நம்ம டீல் பண்ணணும். இயேசு எப்படி டீல் பண்ணாரு? எதுக்கு இதெல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்குன்னா, நாம் இதை பார்த்து நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி நம்ம என்ன செய்யணும்? போல கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, அடுத்து வாங்க. ஒன்பது.
அப்பொழுது அவன் அவரை எருசலேமுக்கு கொண்டு போய் தேவாலயத்து துறையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இங்கே இருந்து தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு தம்மை உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கல் கைகளில் ஏந்தி கொண்டு போவார் என்றும் எழுதியிருக்கிறது என்று சொன்னார்.
ம் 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 ம்
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறதே என்றார்.
என்ன சொல்றான்? மேல இருந்து கீழே குதி. தேவத்தூர்ல என்ன பண்ணுவாங்க? உன்னைய தூக்கிட்டு போவாங்க என்று எழுதியிருக்கிறதே, பைபிள் எழுதியிருக்கிறதே. பிசாசுக்கு நல்லா தெரியுது, பைபிள் வந்து எழுதிட்டு இருக்கிறதே எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான்?
தொண்ணூத்தோராம்
கோட் பண்றான். நல்ல வசனம் தெரிஞ்சவன். அது மாதிரி வந்து பைபிள் வந்து இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாது. அது இயேசு என்ன சொன்னாரு? அது இயேசு என்ன சொன்னாருங்க?
உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை
உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி டபார் என்ன செய்யக்கூடாது? பல்ட்டி அடிச்சிடக்கூடாது. எழுதியிருக்கிறத என்ன எழுதியிருக்கு, எதுக்காக எழுதப்பட்டிருக்கு, கால சூழ்நிலைகள் என்ன கால சூழ்நிலை எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு நம்ம அறிவு என்ன பண்ண பயன்படுத்தி எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது சொல்லி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? அப்படி என்ன எடுத்துக்கூடாது. ஏன் எழுதப்பட்டிருக்கிறது, எதுக்காக எழுதப்பட்டிருக்கிறது, அந்த சூழ்நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி நிதானமா நீங்க படிச்சு பாக்குறப்போ அதனுடைய வெளிப்பாடு நமக்கு ஆவியான வெளி உதவி செய்வார். வெளிப்பாட்டு என்ன செய்வாரு? செய்வார். இப்படிதாங்க என்ன செய்யணுமோ வசனத்தை நாம டீல் பண்ணணும். நம்முடைய பிரச்சனைகள் எப்படினோ இப்படிதான் நம்ம டீல் பண்ணணும். சூழ்நிலைக்கு வந்து தாறுமாறா இருக்கலாம்.
ஆனா உங்களுக்கு என்ன வேணுமோ அதையே நீங்க தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, அறிக்கையிடுங்க. அந்த அறிக்கை விட்டு என்ன செய்யுங்க, எக்காரணத்துக்கும் என்ன செய்யாதுங்க, மாறாதுங்க. சிங்கிள் ஐயா இருங்க. எக்காரணத்துக்கும் என்ன செய்யாதுங்க. நீங்க ஒண்ணு சொல்லிட்டீங்களா அதுலயே நில்லுங்க. ஏன்னா பிசாசு வந்து என்ன பண்ணுவான், அப்பப்ப என்ன செய்வான், உங்களை தரிசனத்தை என்ன பண்ணுவான், இலக்க இலக்க நேரிடும். அதுக்குண்டான வழிகளை என்ன பண்ணுவான், செய்வான். அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே நீங்க சொல்லுங்க. உங்க கண்களை வாக்குத்தத்தத்தின் மேல் என்ன பண்ணுங்க, வையுங்க. வாக்குத்தத்தத்தை மேல என்ன பண்ணுங்க, சார்ந்திருங்க. சூழ்நிலைக்கு வந்து எதிர்மாறா போயிட்டு இருக்கலாம், எக்கனாமிக் ஃபுல்லா டவுன் ஆயிருக்கலாம், ஆனா உங்க காட்டுல மழை பெய்யும். ஆமென். உலகம் ஃபுல்லா கொரோனா இருக்கலாம், ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, சுகத்தோட இருப்பீங்க. பல பலருக்கு பல விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா நீங்க எப்படி இருப்பீங்க, பிரச்சனை இல்லாத ஒரு சமாதான ஒரு வாழ்க்கை என்ன பண்ணுவீங்க, இருப்பீங்க. எப்போ இதெல்லாம் நடக்கும்னா, உங்க கண்களை வாக்கு தத்தத்தை மேல் வைத்திருப்பீர்களானால் உங்களை பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நீங்கள் என்ன செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும். ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு ஒரு நாள் அறிக்கிட்டு சூழ்நிலைக்கு வந்து தாறுமாறு இருக்கிறப்போ நம்ம மாத்தி பேசணும்னா எப்படி நடக்கும் தெரியுமா? ஒண்ணும் நடக்காது. ஒரு நாள் என்ன செய்யறீங்க, அறிக்கையிடுறீங்க, ஒரு வாரம் சொல்றீங்க, பத்து நாள் சொல்றீங்க, பதினோரா நாள் நீங்க மாத்தி பேசுறீங்களா, நடக்காது, நடக்காதுங்க. நீங்க என்ன சொன்னீங்களோ அதுலயே என்ன பண்ணுங்க, தொடர்ந்து இருங்க. ஒரு செடியை வைக்கிறீங்க, செடி வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு வேர் வந்துச்சுன்னு போய் பாத்தீங்கன்னா இன்னும் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு மூடி வைக்க கூடாது. சரி, மறுபடியும் நாலு நாள் கழிச்சு தோண்டி தோண்டி பார்த்துருந்தீங்கன்னா செடி வராதுங்க. உங்க நம்பிக்கையில் என்ன பண்ணுங்க, எப்பவுமே சோர்ந்து போகாம என்ன பண்ணுங்க, தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, அறிக்கிட்டுட்டே இருங்க. அது கண்டிப்பா மாறும். எவ்வளவு பெரிய பாறாங்கலா இருந்தா இருக்கட்டும், ஒரு சின்ன சுத்தி போதுங்க, தொடர்ந்து அடிக்க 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 அந்த பாறாங்கல் ரெண்டா போயிடும். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை எடுத்து அந்த சம்டி மாதிரி இருக்கிற வார்த்தை எடுத்து அந்த பிரச்சனை மேல என்ன பண்ணுங்க, தொடர்ந்து அடிச்சுட்டே இருங்க. அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு என்ன பண்ணிரும், போயிரும். இதுதாங்க இயேசு கிறிஸ்து பண்ணி காமிச்சார். இதுதான் என்ன பண்ணாரு இயேசு கிறிஸ்து, என்ன பண்ணிருக்காரு, பண்ணி காமிச்சிருக்கிறார். நீங்க தொடர்ந்து பிரச்சனைக்கு நேரம் என்ன பண்ணுங்க, எதிர்நீச்சல் போடுங்க. பிரச்சனைகளை என்ன பண்ணுங்க, எதிர்த்து நில்லுங்க. சூழ்நிலைகள் என்ன பண்ணுங்க, எதிர்த்து நில்லுங்க. சூழ்நிலை பார்த்து என்ன செய்யக்கூடாது, பயந்துடக்கூடாது. பயப்படாம என்ன பண்ணுங்க, எதிர் நீச்சல் போடுங்க, எதிர்த்து நில்லுங்க. அப்பொழுது அந்த பிரச்சனைகளும் சரி பிசாசும் சரி உங்கள் விட்டு ஓடி போவான். ஆமென். இருக்கீங்களா? தொடர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த வார்த்தை என்ன என்ன பண்ணுங்க, தினந்தோறும் சொல்லுங்க. என் குடும்பம் நன்றாக இருக்கும், நான் சுகத்தோடு இருப்பேன், நான் ஆரோக்கியத்தோடு இருப்பேன், என் குடும்பம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கும், என் பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டெய்லி என்ன பண்ணுங்க, சொல்லுங்க, அதன்படி இருக்கும். சரிங்களா? கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் வருகிறோம். உம்முடைய வார்த்தையின்படி சாமி செய்யத்தக்கதாக வேண்டிய ஞானத்தை வேண்டிய கிருபைகளை நீர்தாம் ஏற்படுத்தி தந்துள்ளணுமா ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்நாளில் எங்களை பிரச்சனை எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டிய கிருபைகளும் ஞானத்தையும் அதுக்குண்டான விசேஷ அபிஷேகத்தையும் எங்களுக்கு கட்டளையிடும். பெரிய காரியங்கள் நடப்பித்தள்ள விடமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் கலந்து கொண்ட ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில பிரச்சனை எல்லாவற்றையும் நீக்கி அவர்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் மகிழ்ச்சி நீர்தான் ஏற்படுத்தி தாரும். விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.